வணக்கம் நண்பர்களே, நான் உங்களை MangoTree Learning Hub YouTube சேனலுக்கு வரவேற்கிறேன். நம்மள நிறைய பேருக்கு ஆங்கிலம் பேசணும்னு ரொம்ப ஆசையாக இருக்கும். ஆனால் பேச முயற்சி செய்யும்போது நம்ம எங்கே தப்பாக பேசிடுவோங்கிற ஒரு எண்ணத்தினால நிறைய தடுமாற்றங்கள் ஏற்பட்டு நம்ம என்ன பேச வர்றோமோ அதை நம்மளால் சரியாக பேச முடியாமல் போயிடுது. நிறைய நேரங்களில் நம்ம இந்த தடுமாற்றத்தை உணரலாம். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம சரியான முறையில் ஆங்கிலத்தை கற்றுக்கிட்டு நம்ம பேச முயற்சி செய்யணும். நம்ம ஆங்கிலம் படித்து சரளமாக பேசுகிறதுக்கு 3 முக்கியமானவைகள் தேவைப்படுகிறது. அது என்னென்னு பார்ப்போம். இப்போ முதலாவதாக தன்னம்பிக்கை. தன்னம்பிக்கைன்னு என்னென்னா கான்ஃபிடென்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டாவதாக விடாமுயற்சி, அதாவது தொடர்ச்சின்னு சொல்லலாம். அதை Consistency அப்படின்னு சொல்லுவாங்க. மூணாவதாக Practice, அதாவது பயிற்சி. முதல்ல தன்னம்பிக்கைன்னு என்னன்னு பார்க்கலாம். இந்த உலகத்தில் மிகப்பெரிய சிறை எது தெரியுமா? மற்றவங்க நம்ம பற்றி என்ன தப்பாக நினைப்பாங்களோ அப்படின்னு நம்ம நினைக்கிறது. இதுதான் உலகத்திலேயே மிகப்பெரிய சிறை. கிட்டத்தட்ட நம்மளை நம்மளே சிறை வச்சுக்கிற மாதிரி. காரணம் என்னன்னா, இந்த மனநிலை உள்ளவர்கள் எதையுமே யோசிக்க முடியாது. அப்படி ஒருவேளை யோசித்தாலும் அந்த முயற்சிகளை முன்னெடுத்து அடுத்த ஸ்டெப்புக்கு போக முடியாது. அந்த மனநிலை, அந்த தாழ்வு மனநிலை அவங்கள எதையுமே செய்ய விடாது. முதல்ல இந்த தாழ்வு மனப்பான்மையிலிருந்து நம்ம வெளியே வரணும். அடுத்தவர்கள் நம்ம தப்பாக நினைப்பாங்க அப்படிங்கிற எண்ணத்தை நம்ம அடியோட ஒழிக்கணும். முதல்ல பண்ண வேண்டிய காரியம் என்னன்னு தெரியுமா? குறை சொல்லிகிட்டே இருக்கிறவங்க, கிண்டல் பண்ணிகிட்டே இருக்கிறவங்க, டிமோட்டிவேட் பண்ணுறவங்க, நம்பிக்கையை கெடுக்கிறவங்க, இவங்களை முதல்ல கட் பண்ணி விட்டுறணும். நெகட்டிவ் வைப்ரேஷன் உள்ள நெகட்டிவாக பேசுகிற யாரையும் நம்ம பக்கத்தால் வச்சுக்க கூடாது. தவறுகள் செய்வது மனித இயல்பு. அந்த தவறுகளை சுட்டி காட்டி அதில் இருக்கிற தவறுகளை சரி செய்யக்கூடிய நண்பர்களை மட்டும் பக்கத்தில் வச்சுக்கோங்க. ரெண்டாவதாக என்னன்னா தொடர்ச்சி, விடாமுயற்சி அப்படின்னு சொன்னேன். அதை Consistency அப்படின்னு சொல்லுவாங்க. ஆங்கிலத்தில் ஒரு இது இருக்குது, consistency is the key to success. அப்படின்னா தொடர்ந்து நீங்கள் ஒரு வேலையை தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அது வெற்றிக்கான வழி அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு 4-5 நாள் படிக்கிறீங்க, வேற ஏதோ காரணங்களுக்காக உங்களால் ஒரு 2-3 நாள் படிக்க முடியாமல் போயிடுது அப்படின்னா, நீங்கள் மறுபடியும் திரும்பி வந்து 4வது நாளோ 5வது நாளோ மறுபடியும் வந்து படிக்கணும். அதை மறுபடியும் தொடர்ந்து படிக்கணும்.
அப்போ தான் நீங்கள் வந்து கற்றுக்க முடியும். ஒரு 5 நாள் கற்றுக்கிறது, மறுபடியும் ஒரு 20 நாள் கேப் விடுறது, மறுபடியும் வந்து கற்றுக்கிறது. ஏன்னா நிறைய கேப் விட்டிங்கன்னா நிறைய மறக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம். அப்போ படிச்சுக்கிட்டே இருந்தால் தான் உங்க நிறைய கற்றுக்க முடியும், உங்கள் மனசில் நிறைய நிற்கும். ஸோ தொடர்ச்சி வந்து ரொம்ப முக்கியம். மூன்றாவது பார்த்தோம்னா பயிற்சி, அதாவது Practice. நீங்கள் ஒரு புதிய மொழியை கற்றுக்கிறதுக்கு 3 மாதம் போதும். ஒரு சிறிய முயற்சி செய்தால் 90 நாட்களில் உங்களால் ஈஸியாக English ஐ கற்றுக்கிட்டு பேச முடியும். ஒரே நாளில் ஒரு 100 வார்த்தைகளே கற்றுட்டு என்னால் பேச முடியும் அப்படின்னு நினைக்கிறது ரொம்ப சிரமம். சிறுதுளி பெருவெள்ளம் ஒரு 15 வார்த்தைகள், ஒரு 20 வார்த்தைகள், இல்லை ஒரு 25 வார்த்தைகளையோ டெய்லியும் கற்றுக்கிட்டே இருக்கணும். அந்த வெக்காபுலரி திறன் அதிகமாக இருந்தால் தான் நீங்கள் பேச பேச அது தானாக வரும் மைண்டுக்குள்ளே. மைண்டில் தானாக வந்தால் தான் வார்த்தைகளை கோர்வையாக்கி உங்களால் பேச முடியும். தினசரி ஒரு அரை மணி நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்குங்க. டெய்லியும் படிங்க, டெய்லியும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நான் சொன்ன அந்த 3 ஃபாலோ பண்ணுங்கள். தன்னம்பிக்கை ப்ளஸ் தொடர்ச்சி ப்ளஸ் பயிற்சி, அது வந்து உங்களை வெற்றியை நோக்கி இழுத்து செல்லும். இந்த கோர்ஸ் எப்படி டிசைன் பண்ணியிருக்கேன்னா, வாரத்தில் 5 நாளைக்கு அடிப்படை ஆங்கிலம், அதாவது பேசிக் English, Spoken English, அப்புறம் ஆங்கில வெக்காபுலரி வார்த்தைகள், தமிழுக்கு இணையான ஆங்கில வார்த்தைகள். மீதி 2 நாள் நம்ம இந்த 5 நாள் கற்றுக்கிட்டதை ஒரு தடவை அப்படியே ரிவிஷன் பண்ணுறது. 2 நாளைக்கு ரிவிஷன் பண்ணாதான் அந்த வார்த்தைகள், அந்த சொல்லிக் கொடுத்த அந்த கிராமர்ஸ், அந்த அடிப்படை ஆங்கிலம், கான்வர்சேஷன் எல்லாமே உங்கள் மனசுக்குள்ளே பதியும். நீங்கள் எந்த ஒரு சுச்சுவேஷனுக்கு தேவையானவைகளை மனசுக்குள்ளேருந்து பேசணும்னு நினைக்கும்போது அது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து சேரும். மண்டே டு ஃப்ரைடே கற்றுக்கிறதுக்கும் சாட்டர்டே சண்டே ரிவைஸ் பண்ணுறதுக்கும் ஒதுக்கிடுங்க. தினமும் 2 வீடியோ போடுவேன். ஒரு வீடியோவில் வந்து நம்ம அடிப்படை ஆங்கிலமும் கான்வர்சேஷன், அதாவது Spoken English பற்றி கற்றுக்கிறது. ரெண்டாவது வீடியோவில் வந்து உங்களுடைய வெக்காபுலரி பவரை இம்ப்ரூவ் பண்ணுறது. அப்படின்னா தமிழுக்கு இணையான ஆங்கில வார்த்தைகள் என்னென்னவோ அதை வந்து ஒரு 20 வார்த்தைகள் டெய்லியும் ஒரு 20 வார்த்தைகள் நீங்கள் கற்றுக்கணும். டெய்லியும் மண்டே டு ஃப்ரைடே பண்ணுங்கள். ஸோ அந்த 5 நாள் படித்த அந்த 100 வார்த்தைகளையும் அந்த அடிப்படை கிராமரையும் சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் ரெண்டாக பிரித்து அதை உட்காந்து மறுபடியும் ரிவிஷன் பண்ணுங்கள். ரிவிஷன் பண்ணி அதை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள்.
நீங்கள் எப்பவுமே அதை மறக்கவே மாட்டீங்க. உங்கள் மனசில் எப்பவுமே அது இருந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு நார்மல் பேசிக் ஆங்கிலம் தெரிஞ்சால் போதும். அதாவது உங்களுக்கு ஆங்கிலத்தில் எழுதவும் உங்களை ஆங்கிலத்தை வார்த்தைகளை படிக்கவும் தெரிஞ்சால் போதும். சுலபமாக பொறுமையாக எதை எப்படி கற்றுக் கொடுத்தா உங்களுக்கு புரியுமோ அப்படி உங்கள் இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு நான் கற்றுக் கொடுக்க போகிறேன். Once again MangoTree Learning Hub YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். புதிய முயற்சியாக இந்த Learning English அப்படிங்கிற ஒரு சீரீஸ் நான் ஆரம்பிச்சிருக்கேன். இது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய கோர்ஸ் பண்ணலான்னு இருக்கேன். அது ஃப்யூச்சரில் வரும். MangoTree Learning Hub YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி எனேபிள் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்கள், உறவினர்கள், தெரிஞ்சவங்க யாரெல்லாம் ஆங்கிலம் கற்றுக்க விருப்பப்படுறாங்க, அவங்களுடைய வெக்காபுலரி பவர் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு விருப்பப்படுறாங்க, அவங்களுக்கெல்லாம் இந்த சேனலை ஷேர் பண்ணுங்கள். MangoTree Learning Hub சேனலோட ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப் சேனலோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். லிங்கை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம மறுபடியும் day 1 learning English through Tamil வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.